நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா கொப்பரை உற்பத்தி வந்து வெகுவாக இருக்குதுங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கொப்பரையை வந்து விற்பனை செய்கிறதுக்கு ஏதுவாக பார்த்தீங்கன்னா நம்ம சிவகங்கை மாவட்டத்தில் இருக்கிற சிங்கம்புணரியில் செயல்படுற ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் பார்த்தீங்கன்னா வார வாரம் புதன்கிழமை அன்னைக்குங்க கொப்பரை தேங்காய் வந்து அரசு கொள்முதல் மண்டியில் வந்து ஏலம் விடுறாங்க. இந்த ஏலத்தை பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து காலையில் 10 மணிலேருந்து 2 மணி வரைக்கும் கொப்பரையை கொண்டு வரலாங்க. 10 to 2 மணிக்குள்ள கொண்டு வர கொப்பரைக்கு மட்டும்தான் எடை போட்டு லாட் நம்பர் கொடுப்பாங்க. 2 மணிக்கு கொண்டு வந்தீங்கன்னா கொப்பரை எடுத்துக்க மாட்டாங்க. அடுத்தபடியாங்க வியாபாரிகள் வந்துங்க 3:15 இருந்து 4:15 வரைக்கும் வந்திருக்கிற கொப்பரைக்கு லாட்டு வாரியாக வந்து நீங்கள் உங்களுடைய தரத்தை செக் பண்ணிட்டு விலையை குறித்து கொடுக்கலாமுங்க. அடுத்ததாங்க வியாபாரிகள் லாட்டு வாரியாக குறித்து கொடுத்த விலைகள் வந்துங்க 5 மணிக்கு வந்து அறிவிப்பு வருங்க. எந்தெந்த லாட்டுக்கு என்ன விலைன்னு சொல்லிட்டு விலை அறிவிப்பு வந்துருங்க. விவசாயிகள் வந்துங்க 5லேருந்து 5:30 மணிக்குள்ளே வந்து அந்த விலை வந்து விவசாயிகளுக்கு போதுமானதாக நாங்கள் வந்து விற்பனை செய்யறதுக்கு விருப்பமாக இல்லையான்னு சொல்லிட்டு 5:30 மணிக்குள்ள சொல்லிடணுங்க. விவசாயி சொல்லி முடிச்சோன்னீங்க வியாபாரிகளுக்கு வந்து விவசாய ஒப்புதலோடு வந்து 5:45க்கு வந்து லாட் அலாட் பண்ணிடுவாங்க. இந்தந்த வியாபாரி வந்து இவ்வளோ ரேட் கோட் பண்ணிக்கிறீங்க, இந்த லாட்டு உங்களுக்கு தான் சொல்லிட்டு விவசாயி வந்து அந்த ரேட்டு தரக்கு சம்மதம் தெரிவிச்சிட்டாங்கன்னா அந்த லாட் அலாட் பண்ணிடுவாங்க. விவசாயிங்க வந்து கொப்பரை கொண்டு வரும்போதுங்க நல்லா காய வச்சு கொண்டு வாங்க. ஈரப்பதத்தோடு கொண்டு வந்தீங்கன்னா கண்டிப்பாக கொப்பரை எடுத்துக்க மாட்டாங்க. ஏன்னா நிறையா வியாபாரிகள் வந்து ஆன்லைன்லேயும் வந்து பார்த்துட்டு ப்ரைஸ் கோட் பண்ணுறாங்க. ஆன்லைனில் பார்த்து கோட் பண்ணாலும் பார்த்தீங்கன்னா அவங்க இடத்துக்கு போகும்போது ஈரப்பதம் அதிகமாகிறனால வெயிட் லாஸ் ஆகிறனாலங்க நிறைய வியாபாரிகள் வந்து வாங்குறதுக்கு முன் வரதில்லைங்க. அதனால வந்து இன்னுமே வரும் காலங்களில் பார்த்தீங்கன்னா கொப்பரை நன்கு காய வச்சு தான் கொண்டு வரணுங்க. அப்போ தான் வந்து மண்டியில் எடுத்துக்குவாங்க, இல்லைன்னா கொப்பரை ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. அதே மாதிரிங்க விவசாயிகள் கொண்டு வந்து விற்பனை செய்கிற கொப்பரைக்கு வந்து இங்கே கமிஷன் கிடையாதுங்க. விவசாயிகள் வந்து கொப்பரை விற்பனை செய்ய வரும்போது உங்களுடைய ஆதார் கார்டு நகலும் வங்கி கணக்கு புத்தகத்தோட முதல் பக்க நகலுங்க, அக்கௌண்ட் நம்பரும் IFSC கோடு தெளிவாக தெரிகிற மாதிரி எடுத்துருங்க. அப்போ தான் உங்கள் வங்கி கணக்கு வந்து பணத்தை அனுப்புறதுக்கு ஏதுவாக இருக்குங்க. இந்த தகவலை உங்களை சுற்றி இருக்க அத்தனை விவசாயிகளுக்கும் வியாபாரிகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். உங்கள் பகுதியில் நீங்கள் பக்கத்திலேயே வந்து கொப்பரை விற்கிறதுக்கு இந்த தகவல் மிக உறுதுணையாக இருக்குங்க. மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கங்க. ஃபேஸ்புக்கில் பார்த்தீங்கன்னா பஞ்சாயத்து டேட்டா பேஜை ஃபாலோ பண்ணிக்கங்க. யூடியூப்பில் பார்த்தீங்கன்னா AQSE Group YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நன்றி, வணக்கம்.